Trichy மாவட்டத்தில் ஒன்றுபட்ட மாவட்டத்தில் 18 சட்டமன்ற தொகுதிகளாக இருந்து 17 தொகுதியாக குறைந்து அந்த 17 தொகுதியிலும் ஒரே ஒரு தொகுதி வெற்றி பெற்றது என்று சொன்னால் trichy கிழக்கு மட்டும்தான் வெற்றி பெற்றது. அப்படி கழக தோழர்கள் சிறப்பாக இருக்கிற பகுதி. அதே போல திருவெறும்பூர் என்று சொன்னால் திருவெறும்பூரிலே பொது உடைமை இயக்கம்தான் நிற்க வேண்டும் என்று ஒரு நியதியை வைத்திருந்தார்கள். எப்போது எடுத்தாலும் தோழமை கட்சியிலே பொது உடைமை இயக்கமாக திருவெறும்பூர் தொகுதி இருந்தது. 96ஆம் ஆண்டு முதல் முதலிலே கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு திருவெறும்பூர் தொகுதியை தந்தார்கள். அன்றையிலிருந்து இன்று வரை நடுவிலே ஒரு முறை தவிர மற்ற அத்தனை இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகமே வெற்றி பெற்றிருக்கிறது. மணப்பாறை எடுத்துக்கொண்டால் மணப்பாறையிலே அதிமுக தான் வெற்றி பெற்ற நிலையை மாற்றி ஊராட்சி ஒன்றியங்களிலே நடைபெறுகின்ற அத்தனை தேர்தல்களிலும் கழகம் வெற்றி பெறவும், சட்டமன்றத்திலே கலைஞர் வெற்றி பெற, நமது கழகம் வெற்றி பெறவும், தோழமை கட்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை தரவும், அதே போல் பாராளுமன்ற தேர்தல் என்று சொன்னால் கரூர் பாராளுமன்ற தேர்தலில் மணப்பாறை தொகுதி தான் 70,000 வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றியை தந்த தொகுதி. எனவே இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், அப்படி நாம் மிகவும் பின்தங்கி இருந்த நிலையிலிருந்து மாறி மாறி இன்றைக்கு கலைஞர் தளபதி என்று முழுமையாக மாறி வந்திருக்கிறது. அதற்கு ஒரு முக்கிய காரணம் இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும் நம்முடைய மாவட்ட செயலாளராகவும் இருக்கிற அமைச்சர் அவர்கள். நான் ஒரு பொது உறுப்பினர் கூட்டம் மிக சிறப்பாக, இவ்வளவு பெரிய சிறப்பாக நடக்கிறது என்று சொன்னால் அது மிக சிறப்பாக இருக்கிறது. தலைவர் அவர்கள் உத்தரவிட்டார்கள், ஒவ்வொரு தொகுதியிலுமே கலைஞருடைய சிலை வைக்க வேண்டும் என்று. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே தெற்கு மாவட்டம் மட்டும்தான் 3 தொகுதியிலும் கலைஞருடைய சிலையை வைத்திருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலிலும் கணிசமான வாக்குகளை அவர் 3 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறார்னு சொன்னால் 1,10,000 15,000 வாக்குகள் இந்த கிழக்கு தொகுதியிலும் திருவெறும்பூரிலுமே பெற்று தந்திருக்கிறது என்று சொன்னால் கழகம் எவ்வளவு சீரோடும் சிறப்போடும் இருப்பது என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு. எனவே நடைபெற இருக்கின்ற 2026 தேர்தலிலே 200 தொகுதியை மையமாக வைத்து நாம் செயல்பட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் உத்தரவு தந்திருக்கிறார்கள். அதில் நமக்கு ஒன்று பெரிய ஐயமில்லை. கடந்த தேர்தலில் நிறுவல் கேட்டபோது நமது டெல்டா மாவட்டங்களில் இருக்கிற 44 சட்டமன்ற தொகுதியிலே ஒரு இரண்டு தவிர மற்ற அத்தனையிலும் கழகம் வெற்றி பெறும் என்று சொன்னேன். எப்படி சொல்கிறீர்கள் என்று என்னிடம் கேட்டார்கள். மக்கள் அந்த அளவுக்கு ஆதரவாக தளபதி பக்கம் இருக்கிறார்கள், அதை வைத்து தான் சொல்கிறேன் என்று சொன்னேன். அப்படி போனபோது 44 4 4 தொகுதியில் மட்டும் தவிர 40 தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகம் தோழமை கட்சியும் வெற்றி பெற்றிருக்கிறது.
திருச்சியில் நாம் வெற்றி பெற்றிருக்கிற தொகுதி 130 136 தொகுதி உதயசூரியன் என்று சொன்னால் அதில் 3ல் 1 பங்கு டெல்டா மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கிறது என்பதை மிக பெருமையாக எடுத்து சொல்லுகிறோம். சென்னையிலே 22 தொகுதியிலும் வெற்றி பெறுகிறது. திருவள்ளூரிலே 10 தொகுதியிலும் வெற்றி பெறுகிறது. காஞ்சிபுரத்திலே 10 தொகுதியிலும் வெற்றி பெறுகிறது. ஆக 40 40 80 90 தொகுதியிலே இந்த 4-5 மாவட்டங்களிலே கழகம் வந்திருக்கிறது. எனவே இன்னமும் ஒவ்வொரு கலைஞருடைய நிகழ்ச்சி, கலைஞருடைய நூற்றாண்டு நிகழ்ச்சியை 100 நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று சொன்னபோது 100 நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய மாவட்ட கழகம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட கழகம், தெற்கு மாவட்ட கழகம் 100 நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அத்தனை அமைச்சர்களும் வந்திருக்கிறார்கள், அத்தனை மாவட்ட கழக செயலாளரும் வந்திருக்கிறார்கள், அத்தனை கழக முன்னோடி பெருமக்களையும் அழைத்து நம்முடைய அமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக இந்த மாவட்டத்தில் அதை வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். இப்போதே எங்களுக்கு நிச்சயமாக தெரிகிறது, இன்றைக்கு இருக்கிற பொது உறுப்பினர் கூட்டத்தில் தோழர்கள் வந்திருப்பதை பார்த்து மிக சிறப்பாக இந்த 3 தொகுதியிலும் தமிழகத்தில் அதிகமான வாக்குகளை பெறுகிற தொகுதியாக இது இருக்கும் என்பதில் எங்களுக்கு ஐயமில்லை. எனவே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய செயல்பாட்டுக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும் என்று இளைஞரணி செயலாளர் சொல்லியிருக்கிறார். இளைஞரணி செயலாளரோடு நெருங்கி இருக்கிற நம்முடைய மாவட்ட செயலாளர் நிச்சயமாக அவரிடமும் அதை எடுத்து சொல்லியிருப்பார்கள். விரைவில் இன்னும் பல பேருக்கு பல புது பொறுப்புகள் இந்த கழகத்தின் சார்பாக வழங்க இருக்கிறார்கள் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கழகம் வலுவாக இருந்தால்தான் மேடையில் வீற்றிருக்கிற கழக தோழர்களாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, கழகம் வலுவாக இருந்தால்தான் நாம் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். எனவே அப்படிப்பட்ட கழகத்தை கண்ணே போல் காத்து தொடர்ந்து கலைஞர் அவர்களுக்கும் தம்பி உதயநிதி அவர்களுக்கும் என்றைக்கும் நாம் உறுதுணையாக இருந்து இந்த கழகத்தில் பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று சொல்லி வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் தெற்கு மாவட்ட கழகத்திற்கு, குறிப்பாக அமைச்சர் மாவட்ட செயலாளர் anbil mahesh poyyamozhiக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் சிறப்படைய வேண்டும். இந்த கூட்டத்தின் மூலமாக கழகம் சிறப்படைய வேண்டும். கழகம் சிறப்படைவதன் மூலமாக தெற்கு மாவட்டம் சிறப்படைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.